இன்றைய நற்செய்தியும் வாசகங்களும் நம்முடைய வாழ்க்கையினுடைய மேன்மையை சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருக்கிறது. இன்றைக்கும் மானுட சமூகம் சந்தித்திருக்கின்ற சவால்களை பார்க்கிற பொழுது கடவுள் விண்ணிலிருந்து கதறுகிற குரல் கேட்கிறது. என் சார்பாக யார் போவார் என்று கேட்கிற அந்த கேள்வியைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் மிக அழகாக நாம் வாசிக்க கேட்டோம். என் சார்பாக யார் போவார்? அன்பு செய்வதற்கு, மன்னிப்பதற்கு, இரக்கம் காட்டுவதற்கு, சேவை செய்வதற்கு, தன்னையே பலியாக அர்ப்பணிப்பதற்கு யார் போவார் என்கிற ஒரு கேள்வியை கடவுள் கேட்கிற பொழுது எசாயா மிக தெளிவாக, அழுத்தம் திருத்தமாக, ஆணித்தரமாக சொல்கிற வார்த்தைகளை நாம் கேட்டோம். ஆண்டவரே, நான் இருக்கிறேன். அழகா சொல்றார், here I am, நான் இருக்கிறேன், நான் போகிறேன் என்று சொன்ன எசாயாக்கள் இன்று நம்முடைய சமூகத்திற்கு தேவைப்படுகிறார்கள். பள்ளத்திலிருந்து பல எசாயாக்கள் உருவாக்குற பொழுது கண்டிப்பாக இந்த சமூகம் உயர்வை அடையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இரண்டாம் வாசகம் அதைவிட தெளிவாக சொல்லுகிறது. நாம் நிதானமாக வாசிக்க கேட்டதை நாம் அழகாக இதயத்தில் பதித்திருக்கிறோம். நாம் யார்? பல நேரங்களில் நமக்கு அந்த அறிவு கொஞ்சம் குறைவு. நம்மை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் நமக்கு இருக்கிறதா என்று நாம் கேட்டு பார்த்தால் மானுட சமூகத்தில் பெரும்பாலான பேருக்கு அந்த உணர்வு இருப்பதில்லை. நான் யார் என்பது தெரியாமலேயே கல்லறைக்கு சென்று விடுகிற மனிதர்கள் கூட்டத்தை அடங்கிய இந்த மானுட சமூகத்தில் நான் யார் என்பது ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் தெள்ள தெளிவாக தெரியும். அதைத்தான் என்று பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து நாம் மிக அழகாக வாசிக்க கேட்டோம். நாம் தெரிந்தெடுக்கப்பட்ட இனம் யாரால்? நம் தந்தையாகிய கடவுளால். நாம் எதற்காக தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம் என்பதையும் ஆண்டவர் மிக அழகாக தெளிவுபடுத்துகிறார். எனவே தான் தெரிந்தெடுத்த சீடர்கள் என்ன பணியை செய்ய வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் அழகாக கேட்டோம். இயேசு கடைசியாக விண்ணுலகிற்கு செல்வதற்கு முன்பாக தான் தெரிந்து கொண்ட தன்னுடைய சீடர்கள் யார் என் சார்பாக போவார் என்று கேட்ட கடவுளுடைய குரலுக்கு செவிமடுத்த நான் வருகிறேன் என்று சொன்னதைப் போல வெறும் படகு துறையில் ஒரு சாதாரண லேவியனாக உட்கார்ந்திருந்த ஒருத்தன் மனிதனை பார்த்து நீயும் வா என்று அழைத்த அந்த ஒரு அழைப்பை கேட்டதால் 2000 ஆண்டுகளை கடந்த பிறகும் தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம் என்று நாம் உச்சரிக்கிறோமே, நம்முடைய பாதுகாவலர் தன்னுடைய வாழ்வால், சொல்லால், செயலால் மட்டுமல்ல, மாறாக தன்னுடைய எழுத்தாலும் இந்த பூமியை புனிதப்படுத்தியவர் நம் பாதுகாவலர். ஆகவே அவருக்கு தெரிந்திருந்தது, இதுவரையிலும் நான் தகுதியற்றவன், இதுவரையிலும் சாதாரணமானவன், ஆனால் ஆண்டவர் என்னை அழைத்ததால், ஆண்டவர் என்னை தன்னை தொட்டுக்கொள்ள அனுமதித்ததால் நான் இப்பொழுது மேம்பட்ட ஒரு மனிதனாக மாறுகிறேன், தெரிந்தெடுக்கப்பட்ட இனத்திற்குள்ளால் நான் போகிறேன் என்பதை அவர் மிக தெளிவாக புரிந்து கொள்கிறார். அவர் தெரிந்தெடுக்கப்பட்ட இனத்திற்கு இயேசு என்ன சொல்ல விரும்புகிறார்? தான் போவதற்கு முன்னால் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் அனைவருக்கும் திருமுழுக்கு கொடுங்கள். எதற்காக?
தான் கற்றுக் கொடுத்த கட்டளைகளை உலகத்தின் எல்லா மூலைக்கும் எடுத்துச் செல்லுங்கள் என்கிற ஒரு கட்டளையை ஆண்டவர்களுக்கு கொடுக்கிறார். சரி, அவர் கொடுத்த கட்டளை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன ரொம்ப கஷ்டமான கட்டளையா? சரி, பழைய ஏற்பாட்டில் நமக்கு தெரியும் 10 கட்டளைகள். அந்த 10 கட்டளைகள் எல்லாம் கொஞ்சம் கடைபிடிக்கிறது ரொம்ப நிறைய சிரமம். இப்போ உள்ள குழந்தைங்க பாவம், அவங்கள்ட்ட உன் பெற்றோருக்கு கீழ்ப்படின்னு 4வது கட்டளை சொல்லுது. நான் சொன்னா யாரா கேட்பாங்களா? கேட்க முடியுமா? ஐயோ கடவுளை கொல்றாங்களேன்னு சொல்லுவாங்க அம்மா அப்பாட்ட. இதை போல ஒவ்வொரு கட்டளையா அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டம். பிறர் உடமையை விரும்பாதிருப்பாயாக, பிறர் தாரத்தை விரும்பாதிருப்பாயாக, இப்படியெல்லாம் சொல்லுது. அதெல்லாம் கஷ்டம். ஆனால் இயேசு கொடுக்கிற கட்டளைகள் இரண்டே இரண்டு தான். அதை பொன் விதி, கோல்டன் லா என்று திரு அவை வர்ணிக்கிறது. ரொம்ப இயேசு மிக எளிதாக அந்த இரண்டு கட்டளைகளையும் சொல்லிவிட்டு சொல்லுவார், எல்லா இறைவாக்குகளுக்கும் அனைத்து சட்டமரபுகளுக்கும் the crux of the law அப்படின்னு சொன்னா அதனுடைய கரு, அதனுடைய மையம் என்பது இதுதான் என்று சொல்லி, எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்யவும் தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரை அன்பு செய்யவும், இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கட்டளை. எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது. ஏனென்றால் ஞான நூல் மிக தெளிவாக சொல்லுகிறது, யாரிடம் ஞானம் நிறைந்திருக்கிறது, யாருக்கு ஞானம் சொந்தமாகிறது, கடவுளை பற்றிய பேரச்சமே ஞானத்தின் தொடக்கம் என்றுதான் நமக்கு அது கற்றுத்தருகிறது. Fear of God, கடவுளை பற்றிய ஒரு மரியாதை கலந்த ஒரு பாசம் கலந்த ஒரு உணர்வு. எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையை கடவுள் வழி நடத்துகிறார். நான் தளர்ந்து தள்ளாடுகிற நேரத்தில் அவர் என்னை தாங்கிக் கொள்ளுகிறார். நான் சோர்ந்து விழுகிற பொழுது தன்னுடைய மடியில் இடம் கொடுக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை, என்னை கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறார், என்னுடைய செயல்களை வழிநடத்துகிறார் என்பதை ஒவ்வொருவரும் ஆழமாக இதயத்தில் உணர்ந்து கொள்ளுகிற பொழுது கண்டிப்பாக வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வராது, பொய் வராது, பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி மோசமா பேசுறதுக்கு வாய் திறக்காது. மாறாக பேசுபவை அனைத்தும் ஜெபங்களாக இருக்கும். ஜெபம் என்பது வெறுமனே அருள் நிறைந்த மரியா அச்சிஷ்ட மரியாயை சொல்றது கிடையாது. மாறாக உண்மையான ஜெபம் என்பது பிறரை பார்த்து அன்போடு புன்னகைப்பதும் அவர்களுக்கான வாழ்த்தை சொல்வதும் தான். அந்த வாயிலிருந்து எதுவும் வராது. அப்போதான் நாம் தெரிந்தெடுக்கப்பட்ட இனம், கடவுளுக்கு சொந்தமான மக்கள். அமெரிக்காவில் இருந்த ஒரு ஆயர் அழகா சொல்வார், இந்த தெரிந்தெடுக்கப்பட்ட இனம் என்பதற்கு அவர் ஆங்கிலத்தில் சொல்லுவார், we always felt proud that we are chosen people of God. கடவுளால் தெரிந்தெடுக்கப்பட்ட இனம் என்பதில் நாம் பெருமை கொண்டிருந்தோம். ஆனால் இப்போ உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் பார்க்கிற பொழுது we have become frozen people of God அப்படின்னு அவர் சொல்வார். என்னன்னா, இப்போது நாம் மரத்து போய்விட்ட, உறைந்து போய்விட்ட மக்களாக மாறியிருக்கிறோம். ஏன்னா நம்முடைய வாயிலிருந்து வர்றதெல்லாம் பொய், நிறைய மோசமான வார்த்தைகள், நிறைய தீய பழக்க வழக்கங்கள், கடிமை, நிறைய ஒரு சமூகத்தின் மீதான அக்கறையின்மை, இவை அனைத்தும் சேருகிற பொழுது அவர் சொல்லுகிறார், we have become frozen people of God. என்னை பொறுத்த மட்டில் ஒவ்வொரு விழாக்களுமே, இந்த பங்கு குடும்ப விழாவே நாம் ஒரு மாதிரி உறைந்து போகிற நிலையிலிருந்து, நான் மட்டும் வாழ வேண்டும் என்கிற அடிமைத்தனத்திலிருந்து, சுயநல கூடுகளில் நாம் தொங்கிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு என்னை சுற்றி வாழுகிற மனிதர்களை பற்றிய அக்கறையை காட்ட வேண்டிய ஒரு கடமையை விழா நாட்கள் நமக்கு நினைவூட்டுகிறது. ஏனென்றால் விழா என்பது உண்மையிலேயே அற்புதமான கொண்டாட்டம். இங்க இருக்கிற நிறைய பேருக்கு ஐயோ என்னை 10ஆம் திருவிழா என்னோட முடிய போகுதேன்னு ஒரு சங்கடம் இருக்கும். ஒரு சைடு இன்னும் ஒரு 10 நாள் கூட இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு ஒரு ஏக்கம் எல்லாம் இருக்கும். ஏன்னா இந்த ஆடம்பரங்கள், இந்த வானவேடிக்கை, தேர்பவனி, light, music, it's so beautiful, no fantastic. ஆனா விழா நாட்கள் அதற்கானது மட்டுமல்ல, அது நம்முடைய மகிழ்ச்சிக்கானவை. ஆனால் கடவுளுடைய மகிழ்ச்சிக்காகவும் நாம் ஏதாவது செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய மனமாற்றம். இந்த 10 நாட்கள் முடிகிற பொழுது நாம் ஆலயத்திற்கு வெள்ளை அடித்தது மாதிரி நம்முடைய இதயங்களுக்குள் வெள்ளை அடிக்கப்பட்டிருக்க வேண்டும். நம்முடைய இதயங்களுக்குள் தேவையற்ற விடயங்களை நாம் இறக்கி வைத்திருக்க வேண்டும். புதிய இதயத்தோடு, தூய உள்ளத்தோடு, இறைவனுடைய ஆசீரால் நிரப்பப்பெற்ற இதயத்தோடு நாமும் நம்முடைய குடும்பங்களும் மாறியிருந்தால்தான் விழா கொண்டாடியதன் அர்த்தம் நிறைவு பெறுகிறது என்பதை நாம் ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. எனவே தெரிந்தெடுக்கப்பட்ட இனமாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இயேசு அதே நம்முடைய பாசமிகு பாதுகாவலர் மத்தேயு நற்செய்தி 25ஆம் அதிகாரத்திலே இறுதி தீர்ப்பு பகுதியில் சொல்லுகிறார். இங்க இருக்கிற நம்ம மட்டும் இல்ல, இந்த பூமி பந்தில் இருக்கின்ற ஏறக்குறைய 120 கோடி கத்தோலிக்கர்கள் மட்டுமல்ல, 231 கோடி கிறிஸ்தவர்களுக்கும் மோட்சத்துக்கு போனங்கிறதான் கடைசி ஆசையா இருக்கும். நிறை வாழ்வில் இறைவனோடு நாம் நிரந்தரமாக பங்கு பெற வேண்டும் என்பது நம்முடைய ஆசை. அப்ப அவர் என்ன சொல்றார், அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? ரொம்ப கூல். அவர் நம்முடைய திருவருட்சாதனங்கள், திருப்பலிகள், இது எல்லாத்தையும் ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார். இவை அனைத்தும் நம்மை புனிதப்படுத்துவதற்காக திருமுழுக்கின் வழியாக அதைத்தான் நாம் பெற்றுக்கொண்டோம். ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு சில வரைமுறைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்பதான் அழகா சொன்னார், மறந்துடவே செய்யாதீங்க. அவர் அழகாக சொன்னார், வாருங்கள் என் தந்தையின் அன்புக்குரியவர்களே, உலகத்தின் தொடக்கம் முதல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற விண்ணகத்தை உங்கள் பரிசாக பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு கூப்பிடுறாரு. யாரை பார்த்து? அவர் சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், நீங்கள் எனக்கு உண்ண கொடுத்தீர்கள். நான் தாகமாய் இருந்தேன், நீங்கள் எனக்கு குடிக்க கொடுத்தீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், என்னை உடுத்தினீர்கள். நான் அந்நியனாய் இருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் நோயிற்றிருந்தேன், என்னை மருத்துவமனைக்கு பார்க்க வந்தீர்கள். நீதிக்காக போராடி நான் சிறையிலும் இருந்தேன், என்னை காண வந்தீர்கள் என்பார்.
இவ்வளவுதாங்க. அவர் கடைசியில சொல்றாரு, இவ்வளவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நீங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்கள், ஆகவே விண்ணகத்திற்கு வாருங்கள். யார் நரகத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற பட்டியலையும் ஆண்டவர் கொடுக்கிறார். அது வித்தியாசமா இருக்குமான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அதுவும் இதைத்தான் அளவுகோலாக கொண்டிருக்கிறது. நான் பசியாயிருந்தேன், தாகமாயிருந்தேன், நோயிற்றிருந்தேன், அந்நியனாயிருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், சிறையில் இருந்தேன், நீங்கள் எனக்கு எதுவுமே செய்யவில்லை. ஆனா அதுக்கு முன்னாடி நிறைய தடவை ஆண்டவரே ஆண்டவரேன்னு என்ன கூப்பிட்டுருப்பீங்க, நல்ல சத்தம் போட்டு ஜெபம் பண்ணியிருப்பீங்க. இயேசு சொன்னார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லுபவன் எல்லாம் விண்ணரசில் சேர மாட்டான். மாறாக நான் சொன்னதை கேட்டு தன் இதயத்தில் இருத்தி அதன்படி செயல்படுகிறவர்களே என் மக்களாவார் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். அப்போ திருமுழுக்கு பெறுவதால் நமக்கு என்ன பொறுப்பு வருகிறது? நம்முடைய கடமை என்ன? பொதுநிலையினருடைய ஈடுபாடு எங்கே இருக்க வேண்டும்? என்னுடைய ஆசையெல்லாம் நம்முடைய கத்தோலிக்க திரு அவையில் இயேசுவினுடைய மதிப்பீடுகளின்படி முழுமையாக தன்னை அர்ப்பணித்து வாழுகிற ஒரு பங்கு சமூகம் இருக்கிறதா என்று உற்று பார்க்கிற பொழுது பள்ளம் பங்கு சமூகம் அப்படித்தான் இருக்கிறது என்பதை இந்த உலகம் பார்க்க வேண்டும். இந்த ஆண்டு நாம் யூபிலி ஆண்டை கொண்டாடுகிறோம். இந்த யூபிலி ஆண்டிலே மறைந்து போன திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இதை ஒரு விடுதலை ஆண்டாக நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா அடிமைத்தனங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிற ஒரு ஆண்டாக. அப்படின்னு சொன்னா நம்முடைய பங்கு பேரவை, நம்முடைய நிதிக்குழு, நம்முடைய தணிக்கை குழு, பங்கு மக்கள் இணைந்து வந்து இந்த சமூகம் எப்படி ஒரு குடும்பமாக மாற வேண்டும் என்கிற ரசவாத வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நாம் மகிழ்ச்சியோடு ஒரே குடும்பமாக இந்த விழாவை கொண்டாடுகிறோம், அதை போல அவர் சொல்லுகிறார், நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற பிணக்குகள் தீர்க்கப்பட வேண்டும். குடும்பங்கள் இறைவன் தங்கி வாழுகிற ஆலயங்களாக மாற வேண்டும். இன்று நாம் விழாவினுடைய கடைசி பகுதியில் நற்கருணை விருந்தில் நமக்காக திருப்பீடத்தில் உடைக்கப்படுகின்ற ஆண்டவர் இயேசுவை நம்முடைய இதயத்தில் சுமந்து செல்லுகிற பொழுது இதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவர் என்னோடு வருகிறார், என் இல்லத்தில் தங்குவதற்கு வருகிறார், அதற்கு தகுதியுடையவனாக தகுதியுடையவளாக என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற அர்ப்பண உணர்வும் நம்முடைய ஈடுபாட்டிற்கு சமமானது. எனவே இங்கிருக்கின்ற முதியோர்கள் அவர்கள் எப்படி பராமரிக்கப்படுகிறார்கள் நம்முடைய பங்கு சமூகத்தில்? அவர்களை சுமைகளாக பார்க்கிறோமா, இல்லை கடவுளுடைய ஆசிரியை பெற்றுத் தருகிற அன்பின் வாய்க்கால்களாக பார்க்கிறோமா? சில நேரம் கஷ்டமா இருக்கும் கோர்ட்ல போய் நிற்கும் போது. நம்முடைய தமிழகத்திலேயே முதியோருக்கு எதிரான கொடுமைகள் அதிகம் செய்ததில் முதலிடம் இருப்பது கன்னியாகுமரி மாவட்டம்.
நம்முடைய இளையோருக்காக பள்ளம் பங்கு சமூகம் என்ன திட்டம் வைத்திருக்கிறது? அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய வேலை வாய்ப்பு, அவர்களுடைய விளையாட்டு, அவர்களுடைய உடல் நலம், இவற்றிற்காக நாம் என்ன சிறப்பான திட்டங்களை வைத்திருக்கிறோம்? நம்முடைய பங்கு சமூகத்தில் வாழுகின்ற நிரந்தர நோயாளிகளுக்காக நம்முடைய பங்கு சமூகம் என்ன திட்டம் வைத்திருக்கிறது? நம்முடைய பங்கில் இருக்கின்ற ஊனமுற்ற அல்லது இறைவனுடைய சாயலாக படைக்கப்பட்டாலும் இறைவனுடைய அன்பிற்காக ஏங்குகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்காக நம்முடைய பங்கில் என்ன திட்டம் நாம் வைத்திருக்கிறோம்? இவைகளில்தான் நம்முடைய ஈடுபாடு முழுமையடைகிறது. நம்முடைய மண்ணில் அநியாயமாக கண்ணீர் வடிக்கிற யாரும் இல்லை என்பதை இந்த பங்கு சமூகம் உறுதி செய்ய வேண்டும். இங்கிருக்கின்ற குடும்பங்கள் இறைவனுடைய இல்லமாக மாறுவது போல நம்முடைய பங்கு சமூகம் இறைவன் விரும்பி தங்கி வாழுகின்ற ஒரு இடமாக இது மாற வேண்டும். அதற்கு பிறருடைய கண்ணீரை துடைப்பதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் பங்கேற்க வேண்டும். இல்லை என்றால் நாம் யாருடைய வாரிசுகள்? ரெண்டு பேருடைய வாரிசாக தான் இருக்க முடியும். முதலில் கடவுள் படைத்த பொழுது முதல் குடும்பத்தில் பிறந்த ஆதாம் ஏவாளுக்கு காயினும் ஆபேலும். காயின் பொறாமையால் ஆபேலை கொன்று விடுகிறான். காயினிடத்திலே ஆண்டவர் கேட்கிறார், எங்கே உன் தம்பி? அவன் சொன்னான், நான் என்ன அவனுக்கு காவலாளியா? என் சகோதரனுக்கு நான் என்ன காவலாளியா என்று சொன்ன காயின் கடவுளால் சபிக்கப்பட்டவனாக மாறிப்போனான். நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் பிறருடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய பொறுப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் நம்முடைய சமூகத்தில் யார் யாருக்கு இறைவனுடைய இரக்கம் இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறதோ, நான் பட்டியலிட்டது போல இவர்களுக்காக சிறப்பு திட்டங்களை நம்முடைய பங்கு சமூகம் தீட்டி அவர்களுடைய வளர்ச்சியில், அவர்களுடைய முன்னேற்றத்தில், அவர்களுடைய மகிழ்ச்சியில் தான் நாம் இறைவனுக்கு நெருக்கமானவர்களாக மாறுகிறோம். அவர்கள் பசியாய் இருக்கிற பொழுது, அவர்கள் தாகத்தோடு இருக்கிற பொழுது, அவர்கள் ஆடையின்றி இருக்கிற பொழுது, அந்நியர்களாக இருக்கிற பொழுது நாம் அவர்களுக்காக உழைக்க ஆரம்பிக்கிறோம். உழைக்கிற பொழுது இந்த பங்கு சமூகம் புது பொலிவு பெறுகிறது. நம்மிடம் இருக்கின்ற மாற்றாம் தாய் மனப்பான்மை மறைந்து போகிறது. காயினுடைய எண்ணங்கள் எல்லாம் குறைந்து போகிறது. நாம் இறைச்சாயலாக மாறுகிறோம். அப்ப அது எங்க தொடங்கணும்? தொடங்குறது தான் ஆங்கிலத்தில் அழகாக சொல்வார்கள், சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். அன்பும் சேவையும் பிறர் நலமும் குடும்பத்தில் தொடங்குகிறது. அடிமைத்தனமும் குடும்பத்தில் தான் தொடங்குது. ஆண் பெண் அடிமைத்தனமாக இருக்கலாம், பெற்றோர் குழந்தைகளுக்கிடையே இருக்கிற உறவு முறைகளாக இருக்கலாம். இவை எல்லாம் ஒரு குடும்பத்தில் தான் தொடங்குகிறது. எனவே நம்முடைய குடும்பங்களை முதலில் நாம் புதுப்பிப்போம். இந்த குடும்பம் தான் திரு அவைக்கு ஃபவுண்டேஷன், சமூகத்திற்கும் இதுதான் அடித்தளம். நம்முடைய குடும்பங்களை புதுப்பிக்க வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸ், மறைந்து போன திருத்தந்தை அழகாக சொல்லுவார், ஒரு 3 விஷயங்களை நீங்க கடைபிடிங்க, குடும்பத்திலிருந்து தான் இவங்க உருவாக முடியும் நல்ல பொதுநிலையினர். அவர் அழகா சொல்வார், மூன்றே மூன்று விடயங்களை நாம் கடைபிடித்தால் ஒவ்வொரு குடும்பமும் நன்றாக இருக்கும். அவர் சொல்வார், முதல்ல ஒவ்வொரு குடும்பத்திலும் பெற்றோர் எவ்வளவு வளர்ந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, தங்களுடைய பிள்ளைகளுக்கு தினமும் காலையில் எழும்பின உடனே ஒரு சிலுவை அடையாளம் போடணும், நைட்டு தூங்க போகும்போது ஒரு சிலுவை அடையாளம் போடணும். பிள்ளைகளும் பெற்றோருக்கு அதே சிலுவை அடையாளத்தை போடணும் அப்படிங்கிறாரு. ரொம்ப சிம்பிள். இதுக்கு நீங்க காசு எல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் ஆகாது, ஜஸ்ட் ஒரு கிராஸ். எதுக்கு அவர் சொல்றாருன்னா, நீங்கள் திருமுழுக்கின் போது கொடுத்த வாக்குறுதியை தொடர்ந்து தினந்தோறும் நினைவூட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா திருமுழுக்கு நீங்க அழைத்து வருகிற பொழுது அந்த குழந்தையினுடைய நெற்றியில் குருவானவரும், அதை தொடர்ந்து பெற்றோரும், அடுத்து ஞான பெற்றோரும், அப்புறம் பங்கு மக்களும் சிலுவை அடையாளம் வரைவார்கள். அதுதான் அவர் சொல்றாரு, திருமுழுக்கின் போது நாம் பெற்றுக்கொண்ட அருளை, வாக்குறுதியை தொடர்ந்து நினைவூட்டுவதற்காக. நான் கடவுளுடைய பிள்ளை முதலில், எனவே இந்த சமூகத்திற்காக என்னுடைய பணி தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்வதற்காக தினந்தோறும் அதை நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அது கடவுளுடைய அருளை நம் குழந்தைகளுக்கு பெற்றுக் கொடுக்கிறது. அந்த குழந்தை தான் சமூகத்திற்கு பயனுள்ள ஒரு மனிதனாக மாற முடியும். ரெண்டாவது அவர் சொல்றாரு, 3 நேரம் ஜெபிக்க வேண்டும் என்பது கத்தோலிக்கர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு கட்டளை. மூவேளை ஜெபம், 3 தடவை நம்ம prayer பண்ணணும். அவர் சொல்றாரு, நீங்க prayer பண்றீங்களோ பண்ணலையோ, ஆனா ஜெபிப்பதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. நீங்கள் உணவருந்துகிற பொழுது குடும்பமாக உட்கார்ந்து உணவருந்துங்கள். அந்த நேரத்தில் தயவு செய்து தொலைக்காட்சியை அணைத்து விடுங்கள், உங்களுடைய அலைபேசிகளை தூக்கி ஓரமாக வைத்து விடுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியோடு பேசி உரையாடி உறவாடி அந்த 20 minutes or 30 minutes எவ்வளவு நேரம் இருப்பீங்கன்னு தெரியாது, அந்த நேரத்தை நீங்கள் உறவை கொண்டாடுவது இறைவனுக்கு ஏற்ற ஜெபமாக இருக்கிறது என்று அவர் சொல்லுவார். சேர்ந்து பேசுங்க, சிரிங்க, மனசுக்குள்ள இருக்கிற இறுக்கம் தளர்ந்து போகட்டும், உங்களுடைய இடைவெளிகள் குறைந்து போகட்டும். அழகாக சொல்கிறார், அந்த நேரத்தை அலைபேசி ஆக்கிரமிக்க விடாதீர்கள். அப்புறம் நாளைக்கு என் குழந்தை சரியில்லை, அங்க ஓடி போயிருச்சு, இங்க ஓடி போயிருச்சு, அந்த கதையே வேணாம். அவர் சொல்லுகிறார், உங்களுடைய குடும்பத்தில் அந்த உறவை உணவோடு பரிமாறுங்கள், மூவேளை ஜெபம். மூன்றாவதாக அவர் சொல்லுகிறார், பில்கிரிமேஜ், நம்முடைய திருப்பயணம். நம்ம இங்கிருந்து கஷ்டப்பட்டு வேளாங்கண்ணிக்கு போறோம், கஷ்டப்பட்டு எங்கெங்கேயோ போறோம். அவர் சொல்லுகிறார், உண்மையான திருப்பயணம் என்பது தன்னுடைய வீட்டிலிருந்து தன்னுடைய குழந்தைகளை அழைத்து கொண்டு பெற்றோர்கள் அவர்களுடைய கரங்களை பிடித்துக் கொண்டு தங்களுடைய சொந்த பங்கு ஆலயத்திற்கு சென்று தங்கள் இறைவனை வழிபடுவதுதான் உண்மையான திருப்பயணம் என்று சொல்லுகிறார். வீட்டில இருந்து கோயில் வரைக்கும் குழந்தைகளை அழைத்து கொண்டு அவர்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு அப்படியே நீங்க வந்தீங்கன்னு சொன்னா அது உண்மையான திருப்பயணம். எனவே ஞாயிறு மட்டுமல்ல, மற்ற நாட்களிலும் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் இறைவனை தரிசிப்பதற்கு நீங்கள் வந்தீர்கள் என்றால் அங்கேதான் நாம் புதுப்பிக்கப்படுகிறோம். காரணம், திருமுழுக்கின் போது 2 அடையாளங்கள் முக்கியமானவை. ஒன்று, நம்முடைய வெள்ளை துணி இதயத்தில் போர்த்தி சொல்வாரு, இது மாசுபடாமல் கடவுளிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று சொல்லுவார். இன்னொன்று, நம்முடைய பெற்றோர்கள் ஞான பெற்றோர்களிடத்திலே எரிகிற மெழுகுத்திரிகளை கொடுத்து சொல்வார், கிறிஸ்துவின் ஒளியை பெற்றுக் கொள்ளுங்கள், உங்கள் குழந்தையின் உள்ளத்தில் அணையாது காக்கும் பொருட்டு இந்த ஒளி உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது என்று சொல்வார் குருவானவர். இன்றைக்கு உங்களிடத்தில் அந்த ஒளியும் உங்கள் இதயம் என்கிற வெள்ளை துணியும் எப்படி இருக்கிறது என்று கேட்டு பார்ப்போம். அழுக்காகி இருந்தால் துவைப்பதற்கான நாட்கள் இவை, ஒளி குறைந்து போயிருந்தால் எண்ணெய் விடுவதற்கான நாட்கள் இவை என்பதை உணர்ந்தவர்களாக நாம் பெற்றுக்கொண்ட திருமுழுக்கின் வழியாக நாம் இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நம்முடைய பாதுகாவலரை போல எந்த எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் நம்முடைய ஈடுபாட்டின் விளைவாக இந்த பங்கு சமூகத்தை உலகம் உற்று பார்க்கிற உயரத்திற்கு எடுத்துச் செல்ல இறைவன் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.